வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி குருதிராசு. யுஎஸ்ஐ நிதியுதவிகள் குறித்து அரசு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனத்தின் கீழ் செயற்படுத்தப்படும் திட்டங்கள் மற்றும் மானியங்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுமாறு பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். தனது எக்ஸ் தளத்திலேயே அவர் இவ்வாறு வலியுறுத்தினார். இந்த நிதியிலிருந்து பயனடைந்த அரசு சாரா நிறுவனங்களின் கணக்கு உட்பட விரிவான அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ள அவர், மனிதாபிமான உதவி எனும் போர்வையில் ஏனைய நாடுகளின் ஸ்திரத்தன்மையை உருவாக்க சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனத்தின் நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டார். இலங்கை அண்மை ஆண்டுகளில் சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனத்திலிருந்து மில்லியன் கணக்கான டாலர்களை பெற்றுள்ளதாகவும் இந்த நிதி எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்பது குறித்து தெளிவான கணக்கு இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். மன்னார் விடுதல் தீவு குள பகுதியிலிருந்து இருபத்தி எட்டு கிலோ கேரள கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட விடுதல் தீர்வு குளப்பகுதிகள் இருந்த பல லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு தொகுதி கேரள கஞ்சா பொதிகளை நேற்று அடமன் போலீசார் மீட்டுள்ளனர். மன்னார் அடமன் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் விடுதல் தீவு குளப்பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்ட போலீசார் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் பதிமூன்று கேரள கஞ்சா பொதிகளை மீட்டனர். சுமார் இருபத்தி எட்டு கிலோ எடை கொண்ட கேரள கஞ்சா பொதிகள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. இதன் சந்தை பெறுமதி நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் என தெரிய வந்துள்ளது. எனினும் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. மேலதிக விசாரணைகளை அடமன் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். காலி கிணிந்துபம்பில் மூவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
காலி கினிதும பகுதியில் விடுதியொன்றின் உரிமையாளர் உள்ளிட்ட மூவர் அண்மையில் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் இணைப்பு செயலாளர் என கூறப்படும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். தொலைபேசி தரவுகளுக்கு அமைய குறித்த கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டவர்களில் அம்பலாங்கொட வடபுல பகுதியைச் சேர்ந்த நெவில் என்பவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் இஸ்ரேலுக்கு பயணத்திற்காக திட்டமிடப்பட்டிருந்ததாகவும் அதற்காக இந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த மற்றொரு நபரான விடுதியின் உரிமையாளருக்கு பணம் வழங்கியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதற்கமைய குறித்த நபர் விடுதியின் உரிமையாளருக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பணம் வழங்கியுள்ளார். எனினும் குறித்த தொகையில் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் மாத்திரமே விடுதியின் உரிமையாளரால் திருப்பிக் கொடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் தொடர்பில் குறித்த இருவருக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டுள்ளதுடன் இது குறித்து கலந்துரையாடுவதற்காக இடம்பெற்ற மதுவிருந்தின் போதே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளமை முன்னதாக கண்டறியப்பட்டது. எவ்வாறாயினும் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அரிசி இறக்குமதியின் போது பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளது என முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையில் இருந்து வரும் ஒப்பந்தம் காரணமாகவே அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை இதுவரை தெரிவிக்காமல் இருக்கின்றது. அதே நேரம் அரிசி இறக்குமதியின் போது பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளது என முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி கட்டுப்பாட்டுக்கான பொறுப்பை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த கஷ்டமான குடும்பங்களை தெரிவு செய்து இருபது கிலோ அரிசி பகிர்ந்தளித்தார். அதை அனைவருக்கும் வழங்கவில்லை என்றாலும் நூற்றுக்கும் ஐந்து வீதம் தேவையற்றவர்களுக்கு சென்றுள்ளதை ஏற்றுக்கொள்கின்றேன். அரிசி ஒரு மணி கூட வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வருவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். அரசு கையிருப்பு தொடர்பில் அவருக்கு யாராவது அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ள ஆலோசனை கமையவே அவ்வாறு தெரிவித்திருப்பார். இதன் மூலம் அரிசி விலை அதிகரிக்கும் என அரிசி ஆலை உரிமையாளர்கள் தெரிவித்துக் கொண்டார்கள். வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யாவிட்டாலும் இறக்குமதி செய்வதாக தெரிவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அரிசி ஆலை உரிமையாளர்கள் சந்தைக்கு அரிசி விநியோகிப்பதை வரையறை செய்வார்கள். அரிசி விலை அதிகரிக்கும் என அவர்களுக்கு தெரியும். பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசி மற்றும் நெல்லை மறைத்து வைத்திருக்கின்றார்கள். வரலாற்றில் இந்த முறைதான் அரிசி ஆலை உரிமையாளர்கள் பாரிய அளவில் லாபம் ஈட்டியிருக்கின்றார்கள் என்பதை பொறுப்புடன் தெரிவிக்கின்றேன். ஏனெனில் இருநூறு ரூபாய்க்கு மேல் அரிசி விலை அதிகரிக்க இடமில்லை. இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாகவே நான்கு கேள்விக்கூறல்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன.
அதனால் குறை காணவும் விமர்சிக்கவுமே இவர்கள் திறமையானவர்கள். ஆனால் வேலை செய்ய இவர்களிடம் திறமையானவர்கள் இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அத்துடன் இறக்குமதி செய்த அரிசிகளில் அதிகளவானவை வேறு வகையாகும். பாஸ்மதி அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. அதை போன்று பயறு, உளுந்து, நிலக்கடலை கொண்டு வந்துள்ளார்கள். ஒரு சில பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன, ஆனால் அவை வெளியில் வரவில்லை. தற்போதுள்ள நிலையில் நான் விவசாய அமைச்சராக இருந்திருந்தால் எனக்கு வீட்டில் இருந்திருக்க முடியாது போயிருக்கும். பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன போன்றவர்கள் அறுவடை செய்யும் நெல்லை எனது வீட்டுக்கு முன்னால் எறிந்திருப்பார்கள். அதாவது அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு மேலும் பணம் சம்பாதித்துக் கொள்ளவே அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவு விலையை தெரிவிக்காமல் இருக்கின்றது. இது அரசாங்கம் அவர்களுடன் மேற்கொண்டு வரும் கொடுக்கல் வாங்கலாகும் என மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் மியன்மார் துணை பிரதமர் உதான் வெங்குடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். இலங்கை பிரச்சினைகளை மீட்பது மற்றும் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பான முக்கிய பிரச்சினைகளை நிவர்த்தி செய்வது குறித்து வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் மியன்மார் துணை பிரதமர் உதான் ஸ்வேங்குடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். மியான்மரில் உள்ள இணையதள மோசடி மையங்களில் சிக்கியுள்ள பதினெட்டு இலங்கை பிரஜைகள் விரைவாக மீட்டு பாதுகாப்பாக திருப்பி அனுப்புவதற்கு மியன்மார் அரசாங்கத்தின் அவசர உதவியை அமைச்சர் இதன்போது கோரினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிளையில் மியன்மார் தொன்னூற்றி ஒரு இலங்கையர்களை மீட்டு திருப்பி அனுப்ப உதவியது. மியாவாடியில் கடத்தல் கும்பல்களால் சித்திரவதை மற்றும் துஷ்பிரயோகத்தை எதிர்கொண்டதாக கூறப்படும் மீதமுள்ள பதினெட்டு இலங்கையர்களை உடனடியாக மீட்டு திருப்பி அனுப்புவதற்கு மியன்மாரின் அவசர ஒத்துழைப்பு அமைச்சர் விஜித ஹேரத் வலியுறுத்தியுள்ளார். எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ராஜதந்திர ரீதியில் வேரூன்றி இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் தேரவாத பௌத்த பாரம்பரியத்தால் அதிகரிக்கப்படும் அதாவது ஆதரிக்கப்படும் வலுவான மக்கள் தொடர்புகளுக்கும் இரு அமைச்சர்களும் உறுதியளித்துள்ளனர். மக்களால் புறக்கணிக்கப்பட்ட தரப்பினர் அரசாங்கத்திற்கு எதிராக கூட்டணி அமைக்க முயற்சிக்கின்றார்கள் என பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அரசு நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என குறிப்பிட முடியாது. மக்களால் புறக்கணிக்கப்பட்ட தரப்பினர் அரசாங்கத்திற்கு எதிராக கூட்டணி அமைக்க முயற்சிக்கின்றார்கள். மக்கள் ஆணையை பலவீனப்படுத்தப் போவதில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். வரவு செலவு திட்டத்தை தொடர்ந்தும் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் சகல அமைச்சுக்களூடாக அமுல்படுத்தப்படும். சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்தும் பணித்த முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்படும் ஊழல் ஒழிப்பு என்பது கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் ஒரு அங்கமாகும். கடந்த கால ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அரசு நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட முடியாது. சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் போது ஊழல்வாதிகள் அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட்டுக் கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கின்றார்கள். எவரையும் அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்திற்கு கிடையாது. ஊழல்வாதிகளை மக்கள் அறிவார்கள், அவர்களின் ஊழல் மோசடிகளையும் அறிவார்கள். சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாகவும் கடந்த அரசாங்கங்களைப் போன்ற சட்டத்தை தமது விருப்பத்திற்கு ஏற்ப பயன்படுத்தப் போவதில்லை. ஊழல்வாதிகளுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தலில் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்றிணைந்து கூட்டணி அமைக்க முயற்சிக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பட்டுள்ள ஆணையை மலினப்படுத்த இடமளிக்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு, அம்பாறை, நுவரெலியா மாவட்டங்களில் இன்று ஓரளவு மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று ஓரளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதத்தில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி மாதத்தில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் பதினாறு இடங்கள் டெங்கு அபாய வலயங்கள் எனவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கம்பஹா மாவட்டத்திலிருந்து பதிவாகியுள்ளதுடன் அவர்களின் மொத்த எண்ணிக்கை எழுநூற்று அறுபத்தி நான்கு ஆகும். கொழும்பு மாவட்டத்திலிருந்து அறுநூற்று எழுபத்தி நான்கு டெங்கு நோயாளர்களும், காலி மாவட்டத்திலிருந்து முன்னூற்று பதினைந்து டெங்கு நோயாளர்களும், கண்டி மாவட்டத்திலிருந்து முன்னூற்று மூன்று டெங்கு நோயாளர்களும், மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து இருநூற்று எழுபத்தி எட்டு டெங்கு நோயாளர்களும், யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து இருநூற்று ஒரு டெங்கு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். அத்துடன் பதினாறு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாயம் மிக்க வலயங்களாக அடையாளம் காணப்படுகின்றன என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு குறிப்பிட்டுள்ளது.
நாவலப்பட்டியில் தனது மனைவியை கொலை செய்த கணவர் போலீசில் சரணடைந்துள்ளார். கூரிய ஆயுதத்தால் தாக்கி தனது மனைவியை கொலை செய்த கணவர் நேற்று காலை நாவலப்பட்டி போலீசில் சரணடைந்துள்ளார். நாவலப்பட்டியில் உள்ள ஜெம்ரோக் பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயான நாற்பத்தி ஆறு வயதுடைய சுஜானி கில்குஷி குமாரி இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் உள்ள ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிந்து வந்த நிலையில் நாவலப்பட்டியில் உள்ள தனது மகளின் வீட்டிற்கு, அதாவது தான் நிகழ்வொன்றில் பங்கேற்க சென்றிருந்தார். இவ்வாறான நிலையில் நேற்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் கணவர் கீழ்த்தளத்தில் ஜன்னல் வழியாக ரகசியமாக வீட்டிற்குள் நுழைந்து அறையில் தூங்கிக் கொண்டிருந்த மனைவியை கத்தியால் குத்தியுள்ளார். இதன்போது கொலையாளியிடமிருந்து தப்பிக்க குறித்த பெண் வீட்டை விட்டு வெளியே ஓடினார். எனினும் துரத்திச் சென்ற கணவன் இந்த கொலையை மேற்கொண்டார். வீட்டை விட்டு வெளியே ஓடிய தனது தாயாரை தனது தந்தை துரத்திச் சென்று வீட்டிற்கு வெளியே வைத்து மீண்டும் கத்தியால் குத்தியதாகவும் கல் ஒன்றால் தலையில் தாக்கியதாகவும் உயிரிழந்த பெண்ணின் மகள் தெரிவித்தார். இதன்போது தாயை காப்பாற்றச் சென்ற மகள் காயமடைந்ததாகவும் குடும்ப தகராறின் விளைவாக இந்த கொலை நடந்திருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணும் கணவரும் சிறிது காலம் பிரிந்து வாழ்ந்ததாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்று நாவலப்பட்டி நீதவான் சடலத்தை பார்வையிட்ட பின்னர் சடலம் நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.